Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சூர்யா மாட்டுக்கும் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அது, நமக்கு எப்போ பார்த்தாலும் மாரியோட நினப்பு தான் அதிகமாகவே இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. சூர்யாவோட மனசை வந்து எப்படி மாற்றலாம்? ராஜா வந்து சொல்லியிருக்காங்க நம்ம யாருங்கிற விஷயம் சூர்யா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து துர்கா வந்து யோசிக்கிறாங்க. நான் மாறிங்கிற விஷயத்த சூர்யாவுக்கு புரிய வைக்கணும், அதே சந்தர்ப்பத்தில் தெரியக்கூடாது, என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க துர்கா. உடனே ஏன் நம்ம ஏன் மாறி குரலில் வந்து பேசக்கூடாதுன்னு சூப்பராக அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது. சரி இதுவே வந்து செயல்படுத்தி பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம டேரெக்டாக போயிட்டு இது மாதிரி பேசுனா சரிப்பட்டு வராது. சூர்யா கிட்ட பேசும்போது நம்ம எங்கே இருக்கோம்னு தெரியக்கூடாது, இந்த வாய்ஸ் எங்கேருந்து வருதுன்னு புரியக்கூடாது சூர்யாவுக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறது, இருட்டில் பேசினா தான் உண்டு. சரி நம்ம மின்சாரத்தை அணைச்சிருவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஆஃப் பண்ணிவிட்டு மாசாக வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்த உடனே ஹஸ்பண்டு சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் மாரியை பற்றியே யோசிச்சுட்டு இருந்த சூர்யாவுக்கு என்னது மாரி நமக்கு பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரியே திடீர்னு ஒரு உணர்வு வருது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாரியோட வாய்ஸ் வந்து கேட்குது. ஹஸ்பண்டு சார் எப்படி இருக்கீங்கன்னு நான் தான் கேட்டேனே, பதிலே காணுமே அப்படின்னு சொன்னோன்னே, மாரி நீயா பேசுகிற? ஆமாம் ஹஸ்பண்டு சார் நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்ககிட்ட பேசி எத்தனை நாள் ஆச்சு, அதனால தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். சூப்பர் மாரி, இதே மாதிரி தினம் தினம் வந்திருக்கலாம்ல, பரவாயில்ல இப்பயாவது வந்தியே, என் மனசு ஃபுல்லாக இவ்வளோ நாளாக தனிமையில் இருந்தேங்கிற மாதிரி கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் என் மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஒரு வேளை இது கேடி துர்காவோட வேலையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அவளால் தான் எல்லா விஷயமும் சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஹஸ்பண்டு சார் நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணலான்னு பார்க்குறீங்களா, அது இப்போதைக்கு வராது ஹஸ்பண்டு சார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற மாதிரி, நீ இவ்வளோ நாளாக எங்கே இருந்த, திடீர்னு இப்போ எங்கேருந்து வந்த, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே, என்னை பார்க்க இப்போ தான் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வந்து அவன் மாறிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே லைட்டை போட்டுறாங்க நம்ம சூர்யா. பார்த்தா ஆப்போசிட்டில் மாறி எங்கே இருக்கா எங்கே இருக்காங்கிற மாதிரி கேட்டோன்னே துர்கா தான் நிற்கிறாங்க. என்னது இவ பேசினாளா இல்லை உண்மையிலேயே மாறி வந்து பேசினாளா, ஒன்றும் புரியலையே. என்ன ஹஸ்பண்டு சார் என்ன எங்கேருந்து இந்த வாய்ஸ் வந்துச்சுன்னு யோசிக்கிறீங்களா, என்கிட்டேருந்து தான் வந்துச்சுன்னு நம்ம துர்கா சூப்பராக வந்து பேசி அசத்துறாங்க. ஏய் என்னால் உன்னை புரிஞ்சிக்கவே முடியல, மாறி மாறி நடந்துக்கிற, மாறி ஒரு நாளைக்கு என்னென்ன செய்வாளோ அதை அப்படியே வந்து நூறு சதவீதம் வந்து பக்காவாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. இதை இயல்பாக வருதா இல்லை யார்கிட்டயாவது கேட்டு செஞ்சாலும் நூறு சதவீதம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. மாரி வாய்ஸ் படி அப்படியே வந்து சூப்பராக வந்து அசத்துற பேசுகிறத இதை பார்த்தாலே எனக்கு அப்படின்னு சொல்லி சின்னதாக கொஞ்சம் நேரம் சைலண்ட் ஆயிடுறாங்க. சொல்லுங்கள் ஹஸ்பண்ட் சார், இதை பார்த்தாலே என்னை ஏற்றுக்கணும்னு தோணுதா அப்படின்னு சொல்லி துர்கா வந்து கேட்டோன்னே சூர்யா வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ தலைகீழ நின்று குட்டிக்காரன் அடித்தாலும் நான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன். மாறி போல் நீ பார்க்கறதுக்கும் நடந்துக்கிட்டேனா நான் உன்னை ஏற்றுப்பனா, மாறி போல் பேசுனேன்னா என் மனசை மாற்ற முடியும் நீ நினச்சேன்னா அது பகல் கனவாக தான் போகும், நிச்சயம் அது உனக்கு கிடையாது, அது என்றைக்குமே மாரிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மாட்டுக்கும் திருப்பி இன்னொரு வாட்டி மாரி வாய்ஸில் பேசி என் மனசை வந்து கஷ்டப்படுத்தாத அப்படிங்களா ஹஸ்பண்டு சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்ட, மற்றவங்களுக்கு எது பிடிக்காதோ அதைத்தானே தேடி தேடி வந்து செய்வ, உன்னெல்லாம் நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் மாரியே நினச்சிட்டு இருப்பீங்க? துர்கா தான் மாரிங்கிற விஷயத்த உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன், அதுவும் செயலால் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு உணர்வு பூர்வமாகவே நான் புரிய வைக்க போகிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் இப்படியே இருப்பீங்கன்னு பார்த்துக்கிறேன், என்றைக்காவது ஒரு நாள் இந்த துர்காவை நீங்கள் லவ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை ஹஸ்பண்டு சார், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே துர்கா மட்டும் கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. தாராவும் சங்கர பாண்டியனும் வந்து யோசிக்கிறாங்க, ஏய் இப்போ அடுத்தது என்ன திட்டம் போடுறா துர்கான்னு தெரிஞ்சுக்கணும், அது இந்த குட்டி தேவி மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப தான் ஆல்ரெடி நம்ம துர்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ராணியை அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு தேவியை ராணி போல் சூப்பராக வந்து நடிக்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நடித்து நடித்து அவங்களோட திட்டம் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அவங்கள பிரச்சனைக்கு உள்ளாக்கி இனிமேட்டு நம்ம பலிக்கே வரக்கூடாது, செய்வியா கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் அவங்க அது மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. தேவியை கூப்பிட்றாங்க. இப்போ என்னென்னு இப்போ சொல்லி பேசுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வராங்க. வந்தோடனே நான் இப்போ என்ன பண்ணணும், என்னது உன்னோட நடவடிக்கையெல்லாம் மாறி இருக்கே, நீ அப்படியே தேவி போலேயே நடந்துக்கிறியே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம குட்டி தேவி அம்மா. அதை பார்த்தோன்னே என்ன சிஸ்டர் உங்களுக்கு எதை பார்த்தாலும் சந்தேகம் தானா? நம்ம ராணி தேவி போல நடித்து நடித்து அப்படியே தத்ரூபமாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா, இவ எப்படி இருந்தாலும் துர்காவையே வந்து ஏமாத்திடுவா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நமக்கு லாபம் தானே சிஸ்டர். சரி என்னமோ சொல்கிற, ஆனால் இவ்வளோ நூறு சதவீதமும் கரெக்டாக இருக்குங்கிறத பார்த்தா தான் என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம தாராவும் சங்கரபாண்டியனும். சரி அது போகட்டும் சிஸ்டர், இப்போ திட்டத்தை சொல்லுவோமா, இல்லாட்டி துர்கா வந்து குழந்தையோட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தானா அவளுக்கு சந்தேகம் வரும்ல. சங்கரபாண்டி சூப்பராக வந்து பேசினேன், அடுத்த திட்டம் என்னன்னா சொல்கிறேன்னு சொல்லி சைலண்ட்டாக அவங்க திட்டத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, தாராவுக்கு இப்படி ஒரு பேர் இருக்கா, இவங்க மாயா தானே, தாரான்னு ஏன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு குட்டி தேவி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டு துர்காவுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த விஷயத்தை முதல்ல நான் எடுத்தோன்னே துர்கா அம்மாட்ட வந்து சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்க பதிலடி கொடுப்பாங்கன்னு நம்ம குட்டி தேவி அம்மா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் எப்போதும் கேட்டுக்கிட்டே இருப்பா, இவன் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அதை தானடா கூப்பிட்டு வச்சு விசாரித்தேன், சரி நான் போயிட்டு வந்துடுறேன், துர்கா அம்மாவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஏதாவது அப்படின்னு சொல்லும்போது, என்னது பிரச்சனை ஆயிடுச்சுனாவா, இல்லை வந்து கேட்டுட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. தாரா வந்து நிற்க சொல்கிறாங்க. அது என்ன துர்கா அம்மான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் துர்கா அம்மான்னு தான் சொன்னேன், தேவி எப்படி கூப்பிடுவாளோ அதேபடி தான் நான் எல்லா இடத்துலையும் கூப்பிடுவேன், அப்படி கூப்பிட்டா மட்டும்தான் யாருக்கு எந்த சந்தேகம் வராது. சூப்பர் சிஸ்டர், இவங்கள போய் சந்தேகப்படுறீங்க, அவங்க சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ போமா, இந்த தாராக்கு அறிவே இருக்காதுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. சரி சரி ஏதோ ஒன்று சொல்கிறேன் நானும் நம்புறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தே